மூலமா தமிழ் சினிமாவில் ஹீரோயினா அறிமுகமான அனுஷ்கா ஷெட்டி இந்த படத்துக்கு அப்புறம் தொடர்ந்து முன்னணி ஹீரோக்களோட படங்கள்ல நடிக்க ஆரம்பிச்சாங்க. விஜய்க்கு ஜோடியா வேட்டைக்காரன், சூர்யாவுக்கு ஜோடியா சிங்கம், ஆர்யாவுக்கு ஜோடியா இரண்டாம் உலகம், ரஜினிக்கு ஜோடியா லிங்கா என முன்னணி ஹீரோக்களோட நடிக்கக்கூடிய வாய்ப்பு இவங்களுக்கு கிடைச்சது. இப்படி அந்த டைம் பீக்ல இருந்த இவங்க பிரபாஸ் ஹீரோவா நடிச்ச பாகுபலி படத்தில் நடிச்சதன் மூலமா இந்திய அளவுல பேர் சொல்லும் நடிகையா மாறினாங்க. இந்த படத்தோட சூப்பர் டூப்பர் ஹிட்டுக்கு அப்புறம் இவங்களோட மவுசு எகிர ஆரம்பிச்சது. அதன் காரணமா தொடர்ந்து பல படங்கள்ல நடிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இவங்களை தேடி வந்துச்சு. பட வாய்ப்புகள் குவிய ஆரம்பிச்சாலும் ஹீரோயினுக்கான கதைக்களத்தை தேர்ந்தெடுத்து நடிக்கிறதுல தொடர்ந்து ஆர்வம் காட்ட தொடங்கினாங்க. பாகுபலி டூ படத்துலையும் அனுஷ்கா நடிச்சிருந்தாங்க. இந்த படங்களின் மூலமா பிரபாஸ் மற்றும் அனுஷ்கா ஷெட்டியோட கெமிஸ்ட்ரி பெரிய அளவுல பேசப்பட்டு ரெண்டு பேரும் திருமணம் செஞ்சுக்க போறாங்கன்னு அந்த டைம் வதந்திகள் எல்லாம் பரவ ஆரம்பிச்சது. அப்புறம் சில காலம் சினிமாவில இருந்து ஒதுங்கி இருந்த இவங்க மிஸ் ஷெட்டி மிஸ்டர் பொலிஷெட்டி படத்தின் மூலமா மறுபடியும் சினிமாவுக்கு ரீஎன்ட்ரி கொடுத்திருந்தாங்க. இந்த படத்துல அனுஷ்காவோட நடிப்பு பார்த்த ரசிகர்கள் தலைவிக்கு இன்னமும் மவுசு குறையலன்னு குதூகலமானாங்க. இப்போ ஆக்ஷன் ஹீரோயினா களமிறங்கிய இவங்க கிறிஷ் இயக்கத்துல உருவாகி இருக்கக்கூடிய காட்சி படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்துல அனுஷ்கா ஷெட்டியோட சேர்ந்து விக்ரம் பிரபு, ரம்யா கிருஷ்ணன் உள்ளிட்ட பலரும் நடிச்சிருக்காங்க. ஏற்கனவே இந்த படத்தோட டீசர் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பு பெற்ற நிலையில இப்போ இந்த படத்தோட ஓடிடி உரிமம் குறித்த தகவல் பேசு பொருளாகி இருக்கு. அதாவது இந்த படத்தோட ஓடிடி உரிமம் முப்பத்தாறு கோடிக்கு விற்கப்பட்டிருக்கு. இதுவரை எந்த நடிகையோட படமும் இவ்வளவு பெரிய தொகைக்கு விற்கப்பட்டது இல்லைன்னும் இதுவே முதல் முறையினும் தெரிய வந்திருக்கு. இதனால இந்த படத்தின் மீதான எதிர்பார்ப்பும் ரொம்பவே அதிகரிச்சிருக்கு. இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா நியூஸ் பத்தின அப்டேட்டுகளை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம CineModel சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.